என் பேர் காயத்ரி. நாங்க எஸ்ஆர்எஸ் சர்வோதயா ஹாஸ்டல்ல இருந்து வரோம், சென்னை செக்பட்ல இருந்து. நாங்க காலையில சிக்ஸ் ஓ கிளாக் எங்க ஹாஸ்டலுக்கே வந்து ரவுண்ட் ரவுண்ட் டேபிள் வந்து எங்களுக்கு ரவுண்ட் டேபிள் ஆஃப் அந்த கிளப் வந்து எங்களுக்கு வேன் வந்தாங்க, வேன் வந்து கூட்டு போனாங்க ஏர்போர்ட் வரைக்கும். ஏர்போர்ட்ல வந்து எங்களுக்கு லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தது மட்டும் இல்ல, எங்களுக்கு ஃப்ளைட் இது ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு நாங்கள் சின்ன வயசுல இருந்து நாங்கள் ஆசைப்பட்டோம், ஒரு நாள் ஃப்ளைட்ல போயிருக்க மாட்டோமா போயிருக்க மாட்டோம். நாங்கள் நிறைய வாட்டி ஆசைப்பட்டிருக்கோம். எங்களுக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க, ஒன் மந்த் ஃப்ளைட்ல போக போறோம் சொல்லிட்டு பதினஞ்சு கேர்ள்ஸ் மட்டும் போக போறோம்னு சொல்லி நேம் லிஸ்ட் கொடுத்தாங்க. அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் என்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் வரும், என்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் வரும், ஒவ்வொரு நாளும் நாங்கள் கவுண்ட் பண்ணி கவுண்ட் போறோம். டுவெண்ட்டி ஃபோர் வந்துச்சு. டுவெண்ட்டி ஃபோர் மார்னிங் இது கனவா நிஜமா தெரியாத நாங்கள் அவ்வளோ ஜாலியாக வந்துட்டோம். ஃப்ளைட்ல ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப பயந்துட்டே வந்தோம். போகிறப்ப பயமா இருந்துச்சு, பட்டா இது ஒரு கனவு மாரி இருந்துச்சு, ஒரு உண்மையில ஒரு கனவு மாரி இருந்துச்சு. ரவுண்ட் கிளப் ரவுண்ட் டேபிளுக்கு ரொம்ப thanks பண்ணோம். அது மட்டும் இல்ல, இங்க வந்தோடனே எங்களுக்கு கிஃப்ட், எங்களோட பே அவங்க பேகும் இது வாட்டர் பாட்டில் நேம் எங்களோட நேம் எழுதி கொடுத்துருந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாத எங்களுக்கு ஈசா கோயிலுக்கு கூட்டு போனாங்க. ஈசா கோயிலுக்கு கூட்டு போற வழியில எங்களுக்கு டான்ஸ், எங்களுக்கு மோட்டிவேட் டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம், பாட்டு பண்ணோம். எங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. திருப்பி எங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, நீங்க பெரிய ஆள் ஆகணும் பெரிய. அதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாத எங்களுக்கு லஞ்ச் ஏட் பண்ணாங்க. லஞ்ச் லஞ்ச் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாத எங்களுக்கு மால் கூட்டு வந்தாங்க. மால்ல அது ஏதோ ஒரு ப- அ- பனிக்கட்டிக்குள்ள போன வெளியூருக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஒரு ஜாலியா இருந்துச்சு. இது ரொம்ப ஒரு கோல்டன் மெமரிஸ் கூட சொல்ல முடியாது. நாங்க லைஃப் லாங் மறக்கவும் மாட்டோம், இந்த கிளப்பையும் மறக்க மாட்டோம், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நாங்க மறக்கவும் மாட்டோம், இந்த டேட்டும் மறக்க மாட்டோம். அது எங்களுக்கு இன்னைக்கு நாங்க பேசுறது எங்களுக்கு கனவு மாரி இருக்கு ரியலாவே. ரொம்ப thanks sir, நாங்க thanks சொல்லிக்கிறோம்.
ரவுண்ட் டேபிள் இந்தியா அந்த அமைப்பை ரெப்ரசென்ட் பண்ணி கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர் நார்த் ரவுண்ட் டேபிள் டுவெண்ட்டின்ற அமைப்புல நாங்க இருக்கோங்க. ஆஹ் நாங்களும் ஆஹ் சென்னை டேபிள் ஹண்ட்ரட் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கடந்த நான்கு வருடங்களா ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி அப்படின்ற இந்த ஈவெண்ட்டை நடத்திட்டு இருக்கோம். அதாவது அண்டர் ப்ரிவிலேஜ் கிட்ஸுக்கு அவங்களுக்கு உண்டான அவங்கள ஒரு மோட்டிவேஷன் பண்ணணும், ஆஹ் அவங்களோட கல்வி தரத்தை உயர்த்துறதுக்கான உந்துதல் ஏதாவது விதத்துல கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஆஹ் நம்ம இந்த ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி அப்படின்ற ஒரு ஈவெண்ட் பண்றோங்க. ரவுண்ட் டேபிளோட பெரிய ஆஹ் ஒரு கனவே வந்து ஃப்ரீடம் த்ரூ எஜுகேஷன், எல்லாத்துக்கும் ஆன சுதந்திரம் ஆஹ் கல்வியின் மூலமா கொடுக்கணும் அப்படின்றது. கல்விக்கான விஷயங்கள் நிறைய ரவுண்ட் டேபிள் பண்றோம். ஆஹ் அதுல ஒரு முக்கியமான விஷயம் இந்த flight of fantasy. Every year வந்து நிறைய சில்ட்ரன்ஸ் அவங்களோட கனவுகளை நம்மளுக்கு எழுதுவாங்க. அதுல ஒரு முக்கியமான கனவு என்னவா இருக்கும்னா, பெரும்பாலான கனவு என்னவா இருக்கும்னா, ஆஹ் இந்த மாதிரி விமானத்துல போறது அப்படின்ற மாதிரியான விஷயம். ஸோ ஒரு நல்ல பழக்க வழக்கத்தோட நல்ல ஒழுக்கங்களோட இருக்கிற ஒரு குழந்தைகளை தேர்ந்தெடுத்து ஆஹ் ஆஹ் அவங்கள வந்து ஆஹ் விமானம் மூலமா சென்னைக்கு ஆஹ் கோயம்புத்தூருக்கு கூட்டிட்டு வந்து கோயம்புத்தூரோட முக்கியமான இடங்களை சுத்தி காமிச்சு திருப்பி விமானம் மூலமாவே அவங்களுக்கு சென்னையை ஆஹ் அனுப்பி வைக்கிறோம். ஆஹ் இதை நான்கு வருடமா ஆஹ் பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன் அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குது. அது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாம எங்களுக்கு எங்களுக்கும் சென்னையில இருக்க ரவுண்ட் டேபிளர்ஸ்களுக்கும் டேபிளர்களுக்கும் நடுவுல கிரியேட் ஆகிற ஒரு உறவு.
ஒரு ஒரு நட்பு, இது எல்லாமே வந்து இந்த அமைப்பின் மூலமா எங்களுக்கு அஹ், அஹ், கிடைக்குதுங்க. இன்னைக்கு காலையில இருந்து குழந்தைங்க பாத்தீங்க அப்படின்னா காலையில எட்டு பத்துக்கு சென்னையில இருந்து கிளம்புனாங்க. ஒன்பதரை மணிக்கு கோயம்புத்தூர் ரீச் ஆனாங்க. கோயம்புத்தூர் ரீச் ஆனதுக்கு அப்புறம் அவங்க ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டு ஆஹ் ஈஷா யோகா மையம் ஆஹ் போய் அந்த ஆதியோகி சிவன் ஸ்டாச்சுவை பார்த்து ரொம்ப பிரமிச்சு சந்தோஷப்பட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி ஆஹ் ஒரு நல்ல தரமான கோவை ஆஹ் உணவுகளை அவங்க சாப்பிட்டாங்க. கோவை அங்கண்ணன் பிரியாணி நம்மளுக்கு உண- ஆஹ் குழந்தைங்களுக்கு உணவாக கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ப்ரூக்ஃபீல்டு கூட்டிட்டு வந்து இங்க ஸ்னோ ஃபேண்டசி, பனிசறுக்கு விளையாட்டு விளையாண்டாங்க. நிறைய விளையாட்டுகள், அப்புறம் இந்த இமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்ற அந்த விஆர் எக்ஸ்பீரியன்ஸ், இதெல்லாமே அவங்களுக்கு இது பண்ணாங்க. ஸோ இது இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு பெரிய உந்துதல். இதுல அந்த குழந்தைங்க கேட்ட ஒரு விஷயம் இது ஒண்ணு மட்டும்தான். அதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயமும் நிறைய இருந்தது. இது எங்களுக்கு மட்டும் இல்லாம அடுத்த வருஷம் எங்க ஹோம்ல இருக்க எல்லா குழந்தைங்களும் வந்தா ஆஹ், நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொன்னாங்க. ஒரு இரநூறு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னாங்க. நாங்க எங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி பத்து பேர், பத்து குழந்தைங்க, பதினஞ்சு குழந்தைங்க, இருபது குழந்தைங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் எங்களுக்கும் ஒரு கனவு, ஒரு ஒரு ஃபிளைட் ஃபுல்லா குழந்தைங்களை ஆஹ் கூட்டிட்டு வரணும் அப்படின்றதுக்கு. இதுக்கு எல்லாத்தோட சப்போர்ட்டும் தேவைப்படுதுங்க. அடுத்த வருடமும் சரி, இ- இன்னும் நிறைய இந்த மாதிரியான அஹ், குழந்தைகளோட கனவுகளை ஆஹ், நிறைவேற்றுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ இது பண்றோம். ஆஹ், குழந்தையின் சிரிப்பில் கடவுளை காணலாம் அப்படின்றது வெறும் படிச்சுட்டு மட்டும்தான் இருந்தோம். இன்னைக்கு ஆக்சுவலி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். ஆஹ், ஒவ்வொருத்தங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல அவங்க சொன்ன விஷயங்களை அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோங்க. ஆஹ், உங்க சப்போர்ட், ப்ரெஸ்ஸோட சப்போர்ட்டுக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. Thank you.